தமிழகத்தினுடைய அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய தரங்கட்ட ஒரு பேச்சு சமூக வலைதளத்தில் இந்தியா மட்டும் கிடையாது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய மனதை புண்படுத்தி இருக்கின்றது திமுகவுக்குத்தான் வந்து வெக்கமான சூடு சொர்ணையெல்லாம் அதுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இல்லை அப்படின்னா மற்றவங்களுக்கும் இல்லைன்னு நினைச்சுட்டாங்களா பெண்கள் குறித்து அமைச்சர் பொன்முடி சில நாட்களுக்கு முன்பு செய்த உரை தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சை தற்போது பெரிதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இது தொடர்பாக பல இந்த அமைப்புகள் போராட்டங்கள் நடத்தி வரும் நிலையில் அவரின் பேச்சு குறித்து நடவடிக்கை எடுக்க பல்வேறு காவல் நிலையங்களில் புகார்கள் அளிக்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் அமைச்சர் பொன்முடியை கைது செய்ய வேண்டும் என கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்று ஏப்ரல் பதினெட்டில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது புகார் அளித்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய முருகானந்தம் இன்றைய தினம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய சார்பாகவும் தமிழகத்தினுடைய அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய தரங்கட்ட ஒரு பேச்சு சமூக வலைதளத்தில் இந்தியா மட்டும் கிடையாது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய மனதை புண்படுத்தி இருக்கின்றது நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் இருக்கின்றார்கள் அதை மேற்கோள் காட்டி இதை சொல்ல விரும்புகின்றோம் குற்றவாளிகள் பிறப்பதில்லை உருவாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள் அதனால எப்படி குற்றங்கள் அதிகரிக்கின்றது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அமைச்சர் பொன்முடியினுடைய செயல்பாடுகள் இப்படியெல்லாம் பேசுகின்ற பொழுது அமைதியாக இருக்க விரும்புகின்ற நபர்கள் கூட வெகுண்டெழுந்து அவர்களுடைய தன்மையை மாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு அமைச்சர் பொன்முடி அதை சார்ந்து இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தமிழகத்திலே உருவாகி உருவாக்கி இருக்கின்றது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இந்து மதத்தை பற்றியும் பின்பற்றி இருக்க பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை பற்றியும் தொடர்ந்து இழிவுபடுத்துகின்ற அந்த செயல்களை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால கடுமையான கண்டனம் மட்டும் கிடையாது எப்படி எரிமலை என்பது தொடர்ந்து கொழுந்து விட்டு அதனுடைய தன்மையை காட்டி இருக்கும் என்றாவது ஒரு நாள் அது வெடிக்கும் அந்த சூழ்நிலையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அதை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்னுடைய தாயை சொன்னால் எனக்கு எவ்வளவு கோபம் வரும் அந்த அளவுக்கு என்னுடைய மனது புண்பற்று இருக்கின்றது என்னோட மனு கிடையாது ஒட்டுமொத்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்களுடைய மனதையும் புண்படுத்தி இருக்கின்றார்கள் அதில் குறைந்தபட்சம் ஒரு கண்டனம் கூட யாரும் தெரிவிக்கவில்லை இன்றைக்கெல்லாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும் அமைச்சர் இருந்து நீக்கி கட்சியினுடைய இருந்து நீக்கி இருக்கின்றார்கள் கட்சியினுடைய பதவி என்ன ஐநா சபையினுடைய தலைவர் பொறுப்பு அதை நீக்கிவிட்டால் எந்த செயல்பாடும் இல்லாமல் போய்விடும் அப்படின்னு கட்சியில் ஒரு பொறுப்பு அதை ஏதோ பேரளவுக்கு நீக்கிவிட்டு அதையெல்லாம் ரசிக்கின்ற நபர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இது ஏதோ ஒரு முறை நடந்ததாக நாங்கள் கருதவில்லை தொடர்ந்து புண்படுத்துகின்ற இந்த மனப்பான்மையை கடுமையாக கண்டிக்கின்றோம் இப்படியே இருந்தால் எப்படி இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு இன்றைக்கு மேற்கு வங்கத்தினுடைய மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் மேற்கு வங்கத்தினுடைய அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைமைக்கு கொண்டு போய் முடிந்திருக்கின்றது அந்த மாதிரி ஒரு நிலைமை தமிழகத்திற்கு ஏற்படும் ஏனென்று சொன்னால் துணை முதல்வர் துவங்கி ஒவ்வொரு அமைச்சராக ராஜா அவர்கள் துவங்கி ஒவ்வொரு அமைச்சர்களாக தேவையில்லாத மேடைகளிலே தோன்றி யாரெல்லாம் சமூக விரோதிகளோ அவர்களோடு சேர்ந்து கூட்டணி சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்களிலே ஈடுபடுவது திராவிட கழகத்தினுடைய மேடைகள போய் வேற விஷயத்தை பற்றி பேசி இருக்கலாமே நல்லா தெரியும் தீக்காக்காரங்க தாலிய இருக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் எல்லா கூட்டத்தும் போடுவாங்க அவர்களோடு சேர்ந்து எதுக்கு இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் பேச வேண்டும் உண்மையாலுமே சொல்ல போகின்றோம் என்ற விஷயம் என்னவென்று சொன்னால் உண்மையாலுமே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த அளவிலே பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் மிக பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்கின்ற இந்த எச்சரிக்கையை கூட விடுத்து இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இன்றைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு மனுவை கொடுத்திருக்கின்றோம் அதில் அமைச்சர் பொன்முடியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் ஏதோ கட்சி பொறுப்பை விட்டு எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க அமைச்சர் பொன்முடியை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் இன்றைக்கு உயர் கூட இந்த கருத்தை நேற்றைக்கு முன்னெடுத்திருக்கின்றார்கள் அதனால மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்ம வேற ஏதாவது சொல்லிருவோன்னு எனக்கு இதா இருக்குது அதாவது வந்து செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா அது வந்து அது எந்த விதத்துல நியாயம் என்று தெரியவில்லை இது வந்து தான் வந்து வெக்கமான சூடு சொரணையெல்லாம் அதுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இல்லை அப்படின்னம்னா மற்றவங்களுக்கும் இல்லைன்னு தான் வந்து வெக்கமான மான சூடு எல்லாம் நபர்களுக்கு தான் இல்ல அப்படின்னம்னா மற்றவங்களுக்கும் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா இருக்குது இதை வந்து நான் தான் சொல்ற மாதிரி இல்லைங்க என்னுடைய பெற்ற தாயை இருந்தா எவ்வளவு வேதனைப்பட்டு இருப்பேன் அந்த அளவுக்கு இதுல நாங்கள் வேதனை அடைந்திருக்கோம் நாங்க மட்டும் கிடையாது இந்த சூடு சொரணை எல்லாம் இருக்க வேண்டும் அவர்கள் ஒரு நபரும் கூட கண்டனம் தெரிவிக்க வேண்டிய ஏனென்று சொன்னால் இந்துக்கள் அமைதியாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள் எல்லாம் அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கின்றது அதையெல்லாம் எல்லை தாண்டி போய்விட்டார்கள் ஒரு நபர் கிடையாது தொடர்ந்து ஒரு கீழ்த்தரமாக கொச்சையாக கேவலமாக மோசமாக பேசக்கூடிய நான்காம் தர பேச்சாளர்கள் எல்லாம் திமுக இருக்கின்றார்கள் அதற்கு ஈடு இணையாக ஒரு அமைச்சர் இந்த மாதிரி செய்கின்றார்கள் அப்படின்னு சொன்னோம்னா எந்த விதத்துல கொண்டு போய் நம்ம இதையெல்லாம் இவர்களையெல்லாம் பேசுவது இவர்கள் அமைச்சர் அப்படிங்கிறது எப்படித்தான் இவங்க எல்லாம் வச்சிருக்கின்றாங்க அப்படின்னு ஏன்னா இதெல்லாம் ரசிக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம் அதனால கடுமையான கண்டனங்கள் இதை நாங்கள் சும்மா விடப்போவது கிடையாது அவர் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முழுமையாக வைத்திருக்கின்றோம் இந்தியா முழுவதும் இதற்கான வழக்கானது தொடுக்கப்பட இருக்கின்றது அதனாலதான் ஆங்கிலத்திலே அதை நாங்கள் வந்து டிராப்ட் பண்ணி இன்றைக்கு கொடுத்திருக்கின்றோம் தேவைப்பட்டால் நீதிமன்றங்களை கூட நாங்கள் நிச்சயமாக பல்வேறு பல்வேறு இயக்கங்கள் இது சார்பாக இதை இதனுடைய சாராம்சத்தை வைத்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் கண்டனங்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்னன்னா தொடர்ந்து ஒரு அரசாங்கமே இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரே இதை செய்கின்றார்கள் சரி அமைச்சர் பேசியிருந்தார் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு குறைந்தபட்சம் கண்டனம் கூட தெரிவிக்காத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம் அதனால முதலமைச்சர் நேரடியாக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்னுடைய இலாக்காவில் இருக்கக்கூடிய அமைச்சர் இது மாதிரி பேசிவிட்டார் இந்துக்களினுடைய மனதை புண்படுத்தி இருக்கின்ற அதனால தமிழக மக்களுக்கு இந்துக்களுக்கு நான் பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்ல வேண்டும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் ஏங்க ஒரு சாதாரண ஒரு போஸ்டரு அந்த போஸ்டர் நம்ம பார்க்கணும் காணொலியில அந்த போஸ்டரை பார்த்து ஒரு வயதான அம்மைய பார்த்து ஏதோ திட்டிருக்கிறாங்க அந்த முதலமைச்சருடைய போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க அதை பார்த்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க அந்த வயசான அம்மாவை பிடிச்சி க கைது பண்ணி உள்ள போடுறாங்க சமூக வலைதளத்துல ஒரு கார்ட்டூன் போடுறாங்க அந்த கார்ட்டூன் போட்டதுக்கு கைது நடவடிக்கை வழக்குகள் அத்தனை வழக்குகள் எத்தனையோ கட்சி நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும் அந்த அதுல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து காணொலியிலே போடுகின்ற பொழுது அதையெல்லாம் மேற்கோள் காட்டி வழக்குகளை இது எவ்வளவு பெரிய குற்றத்தை இழைத்து இருக்கின்றார்கள் இப்படி சொல்றதுக்கே கேவலமா இருக்கின்றது இது யாரை பார்த்து சொல்றாங்கன்னு சொல்ற எனக்கு தெரியல திமுகவுல இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை பார்த்து இதையெல்லாம் அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாரா அந்த கோபத்தை இந்த பக்கம் ஏதாவது சொல்றாரான்னு தெரியல அதனால தாலி அறுக்கக்கூடிய கூட்டங்களுக்கு மேடைகளில போய் பேசினா இந்த மாதிரி இதுதான் வந்து சேரும் அதனால கடுமையான கண்டனங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் இது சும்மா விடப்போவது கிடையாது